மாதா பிதா குரு தெய்வமும் உங்களை வணங்கி ஓம் சுவாமி ஐயப்பன் சரணகோஷம் ஆயிரத்தி எட்டு போற்றி பாட உள்ளேன். ஓம் குவின சரண குஷ்டமே சரணம் ஐயப்பா. ஓம் கூலிகாளி புத்திரனே சரணம் ஐயப்பா. ஓம் கூனியை தன் புதல்வாம் சரணம் ஐயப்பா. ஓம் கூடும் நல்லுறவே சரணம் ஐயப்பா. ஓம் கெட்டதை நீக்குபவனே சரணம் ஐயப்பா. ஓம் கெட்ட எண்ணம் மாற்றுபவனே சரணம் ஐயப்பா. ஓம் கெட்டதை அழிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கேள்விக்கு பதில் ஆனவனே சரணம் ஐயப்பா. ஓம் கேதாரீஸ்வரி புத்திரனே சரணம் ஐயப்பா. ஓம் கேள சேவிக்கும் ஒலியானவா சரணம் ஐயப்பா. ஓம் கேலி செய்வர்க்கும் கேள்வியானவாம் சரணம் ஐயப்பா. ஓம் கேளிக்கை பிரியரே சரணம் ஐயப்பா. ஓம் கேடுகளை மாற்ற வல்லோரே சரணம் ஐயப்பா. ஓம் கை கொடுக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் கை தொழுவர் குற்றவனே சரணம் ஐயப்பா. ஓம் கையும் கண்ணையும் காப்பவரே சரணம் ஐயப்பா. ஓம் கைவருந்தி செய்வோர் உழைப்பே சரணம் ஐயப்பா. ஓம் கைலை மறையும் புதல்வா சரணம் ஐயப்பா. ஓம் கைமுகமானோர் சோதரா சரணம் ஐயப்பா. ஓம் கொங்கு நாட்டு கரும்பே சரணம் ஐயப்பா. ஓம் கொங்கை மஞ்ச மாதாவி சரணம் ஐயப்பா. ஓம் கொச்சிக்கு அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கொஞ்சி வரும் மணிகண்டா சரணம் ஐயப்பா. ஓம் கொட்டும் பனி குளிரே சரணம் ஐயப்பா. ஓம் கொட்டத்தை அடக்குபவனே சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா. பிரியர்களே, உங்கள் ஆதரவையும் உங்கள் விமர்சனங்களையும் அடியேன் அணிவண்ணனுக்கு தொடர்ந்து வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.